ஹாய் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கணும் நண்பா. நானும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கேன். நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி நண்பா. நம்ம சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் மொதல் உங்களுக்கு வரும். தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டியை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கிறேன் நண்பா. ஒரு சூப்பரான Tata four nought seven coach van பற்றி தான் பார்க்க போகிறோம். வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு நவம்பர் லாஸ்ட்டில் தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. பாடியோட மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதுரை எபின் கோச்சில் கட்டியிருக்காங்க. மூணாம் மாதம் தான் வண்டியை டெலிவரி ஆயிருக்கு. இப்போ டெலிவரி ஆகி பத்து நாள் தான் இருக்குது நண்பா. ஓனர் ரெண்டாவது ஓனரில் இருக்குது நண்பா. எஃப்சி டிசம்பர் மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. டேக்ஸ் லைஃப் டேக்ஸ் தான். டயர் ரெண்டு ரீபெல்ட்டு ரெண்டு ஒரிஜினல்னு சொல்லியிருக்கிறாங்க. நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் டிவி வந்துடும். செட்டு தரமான செட்டு போட்டிருக்கிறாங்க. ரெண்டு ஜேபிஎல் சப்வூஃபர் வந்துடும். சைடு பெட்டில் வர எல்லா ஸ்பீக்கருமே ஜேபிஎல்ல தான் போட்டிருக்கிறாங்க. சவுண்ட் குவாலிட்டியெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. மாது ஸ்ப்ரிங் கட்டில் தான் வண்டி கட்டடிச்சிருக்கிறாங்க. ரீசெண்டாக நாலு வீலுமே லைனிங் அடிச்சிருக்கிறாங்க. கிரீஸ் பேக் பண்ணியிருக்கிறாங்க. ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது போக என்னென்ன வேலைக்கு ஏ டு ஜெட் எல்லா வேலையுமே கம்பெனியில் தான் பார்த்துருக்குறாங்க. ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா வரைக்கும் இப்போ வேலை பார்த்துருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அப்படியே வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துட்டே வாங்க. ப்ரைஸ் அண்ட் பிளேஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் கடைசியில் சொல்கிறேன். இன்டீரியர்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. கிளாஸ் டாப்லாம் சூப்பராக இருக்குங்க. இருபத்தோரு சீட்டு புஷ்பேக் சீட்டு போட்டுருக்குறாங்க. பாட்டெல்லாம் பார்த்தீங்களா எப்படி வேறு லெவலில் மிரட்டி விட்டுருக்குறாங்க. ஏர் டோர் ஏர் ஹாரன்லாம் மாட்டியிருக்கிறாங்க. லைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்ன லைட் இருக்கோ அனைத்து வகையான லைட்டு எல்லாமே மாட்டியிருக்கிறாங்க. ரொட்டவேட்டர் லைட் மாட்டிருக்கிறாங்க. ஸ்மோக்கரும் இருக்குங்க இந்த வண்டியில்.
இந்த வண்டியை பார்த்த பின்னாடி எனக்கே ஒரு ஆசை வந்துருச்சுங்க, ஒரு நாளாச்சும் டிரைவராக போகணுன்னு. இந்த வண்டி எடுக்கிறவங்க எந்த வேலையுமே பார்க்க வேண்டியதில்லை, எல்லா வேலையுமே ஏ டு ஜெட்டு பார்த்து வச்சுருக்கிறாங்க. நீங்கள் அப்படியே வச்சு ஓட்டிக்கிடலாம். இந்த வண்டி இருக்கிற பிளேஸ் பார்த்தீங்கன்னா திருத்தணி தாங்க. நீங்கள் வண்டியை பார்க்கணும்னா திருத்தணி தான் போகணும். வண்டியோட ரேட் ஓனர் என்ன சொல்கிறாருன்னா முப்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாருங்க. ஆனால் அந்த ரேட் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுங்க. நேரில் வந்து கொஞ்சம் கிட்ட முடிச்சு தரேன்னு சொல்லியிருக்கிறாருங்க. ஏன்னா அந்த வண்டிக்கு வந்து அவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறாருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு லாஸ்ட்டு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாடி, ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வண்டியில் வேலை மட்டுமே பார்த்துருக்கிறாருங்க. அது கம்பெனியில் தான் பார்த்துருக்குறாருங்க. ஓனர் நம்பர் வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இப்போவே அவருக்கு கால் பண்ணி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக கேட்குங்க. உங்களோட வண்டியை நீங்கள் சேல்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் ஃப்ரீயாகவே விளம்பரம் பண்ணித்தரேன் நண்பா. வீடியோ கீழே உள்ள கமெண்ட்டில் என்னோட நம்பர் கேளுங்க, தரேன் நண்பா. உங்களுக்கு கோச் வேன் பிடிக்குமா, டூரிஸ்ட் வேன் பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மாவட்டம்ன்றதையும் கமெண்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுக்குங்க. மேலும் இதே மாதிரி coach van, tourist van sales பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். டாட்டா பாய், நன்றி, வணக்கம் நண்பா.